வணக்கம். திருவாலங்காட்டில் இருக்க வடாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம காளியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இந்த பத்ரகாளியம்மன் கோவில் வரலாறை தெரிஞ்சுக்கலாம். சும்பன் நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் விளைவித்து வந்தனர். இதனால் பாதிப்படைந்தவர்கள் சிவ பார்வதியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி தன் பார்வையால் காளியை தோற்றுவித்து அரக்கர்களை அழித்துவிட்டு அவளையே ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினாள். அரக்கர்களை அழித்து அவர்களது இரத்தத்தை உண்ட காளி பல கோர செயல்களை புரிந்தாள். இதனால் முஞ்சிகேச கார்கோடக முனிவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவன் கோர வடிவம் கொண்டு ஆலங்காட்டை அடைந்தார். அவரை கண்ட காளி, நீ என்னுடன் நடனமாடி வெற்றி பெற்றால் இந்த ஆலங்காட்டை ஆளலாம் என்றாள். சிவனும் காளியுடன் ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். அப்போது தன் காதில் இருந்த மணியை கீழே விழ வைத்து பின் அதை தன் இடக்கால் பெருவிரலால் எடுத்து மீண்டும் தன் காதில் பொருத்தினார். இதை கண்ட காளி, இது போன்ற தாண்டவம் தன்னால் ஆட இயலாது என்று தோற்றுவிடுகிறாள். அப்போது காளியின் முன் இறைவன் தோன்றி, என்னை அன்றி உனக்கு சமமானவர் வேறு யாரும் கிடையாது. எனவே இத்தலத்தில் என்னை வழிபாடு செய்ய வருபவர்கள் முதலில் உன்னை வழிபாடு செய்த பின் என்னை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று வரமளித்தார். அன்றிலிருந்து காளி தனி கோயில் கொண்டு அருள் பாலிக்கிறாள். மிகவும் அமைதியான சூழலில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கவலைகள் தீர்க்கும் சக்திமிக்க அம்மனாக திருவாலங்காடு பத்ரகாளியம்மன் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாள். சென்னையிலிருந்து திருவள்ளூர் வழியாக அரக்கோணம் செல்லும் சாலையில் சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் திருவாலங்காடு இருக்கிறது. ரயில் மார்க்கமாக வருபவர்கள் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து திருவாலங்காடு ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து ஷேர் ஆட்டோக்கள் மூலமாக கோவிலை வந்து அடையலாம். முதலில் காளியை வழிபட்டு பின் ஈசனை வணங்கச் செல்லலாம். இத்திருக்கோவிலில் ஆடி மாதம் ஒன்பது நாள் உற்சவம் நடைபெறும். இந்த காளி திருவிழாவின் போது பக்தர்கள் பால் குடம் எடுப்பது, அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வருவது மற்றும் நிசும்பன் படுகளம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். நிசும்பன் என்ற அசுரனை காளி வதம் செய்த நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையில் நிசும்பன் படுகளம் நடைபெறும். சக்தி வாய்ந்த பத்ரகாளி அம்மனை உள்ளமுருகி வழிபட்டால் வேண்டும் நல்லன யாவும் நிறைவேற்றி தருவாள். இது உண்மை. இந்த கோவிலுக்கு அருகில் பத்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்த குளம் ஒன்று உள்ளது. குளத்தின் நடுவில் நீராழி மண்டபம் ஒன்று உள்ளது. இதனை முக்தி தீர்த்தம் என்று அழைப்பார்கள். இந்த திருக்குளத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் தெப்பத் திருவிழா சிறப்பாக நடைபெறும். மேலும் பங்குனி உத்திர தீர்த்தவாரி உற்சவங்களும் இத்திருக்குளத்தில் நடைபெறும்.